ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு blouse cutting தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நிறைய பேருக்கு பிகினர்ஸில் வர ப்ராப்ளம் வந்து ஆம்ஹோலோட பிரச்சனை. அதாவது ஆம்ஹோல் வந்து நமக்கு ப்ளவுஸில் நம்ம உடம்புல போடும்போது கரெக்டான அளவு இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே வராது, சுருக்கமும் வராது. டைட்டாக இருந்துச்சுன்னா கழுத்து வந்து இறங்குற மாதிரி பிரச்சனை வரும். அதே சமயம் லூஸாக இருந்துச்சுன்னா ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் சுருக்கமாக வரும். அதாவது இந்த இடம் நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது சுருக்கம் வரும். அது இல்லாமல் நம்ம இந்த ரவுண்ட் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் போ கட் பண்ணி தைச்சிட்டோம்னா வந்து எந்த மிஸ்டேக்குமே வராது. அதுக்கு வந்து நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து அளவு மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இது நிறைய பேர் வந்து சொல்கிறது இல்லை, மற்றவங்கள பற்றி நம்ம பேச வேணாம், அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கோ என்னமோ. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை வருது, நீங்கள் எந்த மாதிரி வீடியோ பார்த்தாலும் ஆம்ஹோல் வந்து கட் பண்ணும்போது அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணி கட் பண்ணி ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள். ரொம்ப வந்து எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா ஆம்ஹோல் வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சுனாலே நமக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்குமே வராது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளாத் வந்து எண்பது பாயிண்ட், இது உடம்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இது வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு இன்ச்சு. அதாவது ஒரு பக்கம் வந்து ஒன்பதே கால். நான் அது எப்படி அளவு எடுக்கிறதுன்னு இப்போ இதில் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். ஒன்பதே கால் அப்படிங்கும்போது அது அப்படியே நாலாக பெ பெருக்குனிங்கன்னா ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு, கால் வந்து நாலாக போட்டோம்னா ஒரு இன்ச்சு வரும், முப்பத்தி ஏழு இன்ச்சு. இந்த அளவு ப்ளவுஸோட முழு உடம்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு. அதை நம்ம எப்படி ஆம்ஹோல் ரவுண்டெல்லாம் கரெக்டாக வச்சு அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரி எந்த மிஸ்டேக் இல்லாமல் தைச்சி கொடுக்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மெயின் கிளாத்து, இது லைனிங் கிளாத் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வந்து சேம் எப்போதும் போல் நம்ம கரபாகம் ரெண்டாக மடித்து நமக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கோம். ஃபோல்டிங் வந்து நம்ம சைடு இருக்குது. அந்த குறுக்கு பீஸ்னு சொல்லுவோம்ல, அந்த வாட்டத்தில் நம்ம இப்போ வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கிளாத் வந்து மடித்து போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பேக் சைடு வந்து மார்க் பண்ணிப்போம். பேக் சைடில் வர ஆம்ஹோல் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணிட்டோம்னா ஸ்டிச்சிங்கில் நமக்கு ஃப்ரண்ட் சைடும் நமக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அதுக்கு கட்டிங் வந்து நம்ம இப்படி போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழ்ப்பக்கம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு மட்டும் நம்ம கிளாத் விட்டுக்கலாம். ஒரு இன்ச்சு மட்டும் கிளாத் விட்டுட்டு ஒரு லைன் வரைஞ்சிப்போம். இடுப்பு பக்கம் வந்து அடித்து திருப்பிட்டு நம்ம மற்றபடி நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். ஸோ ஒரு இன்ச் அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம அடுத்தது முக்கியமாக வந்து உடம்பு சுற்றளவு நான் எப்படி எடுக்கிறதுன்னு காமிச்சிடுறேன். இப்போ நான் எடுக்கிற மெத்தடில் தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கரெக்டாக ஆம்ஹோல் ஜாயிண்ட்டு கரெக்டாக ஃபஸ்ட் ஐ ஐப்பட்டியை விட்டுறணும். ஃபஸ்ட்டு ஐக்கிட்ட இந்த ஐப்பட்டியோட ஜாயிண்ட் வரைக்கும் ஒன்பதே கால் இன்ச்சு எடுத்துக்கிட்டோமா. அப்படியே இந்த பக்கம் ஹூக் பெட்டி, ஹூக் பெட்டியோட சேர்த்து ஃபஸ்ட்டு ஹூக்குக்கும் அதுக்கு நேராக ஆம்ஹோல் ஜாயிண்ட். இப்போ சில பேருக்கு முன்னேக்கு இறக்கமாக கூட இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஹூக்லேருந்து ஆம்ஹோல் கிட்டே இப்படி கிராஸாக கூட வரும். நீங்கள் அந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட் வரைக்கும் தான் எடுக்கணும். கரெக்டாக நல்லா நேர் கட்டிங்க்கு தான் இந்த இதான் நேர் கட்டிங்க்கு மட்டும்தான் இந்த மாதிரி அளவு எடுக்க முடியும். ரெண்டு சைடுமே நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒன்பதே கால் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒன்பதே கால் இன்ட்டு நாலுன்னு போட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு இன்ச்சு வரும் இந்த ப்ளவுஸோட முழு உடம்பு சுற்றளவு. ஸோ அந்த ஒன்பதே காலை தான் நம்ம இப்போ இங்கே வச்சு எடுக்கணும். அதே மாதிரி இப்போ ஆம்ஹோல் சுற்றளவு எடுத்துங்க. நீங்கள் ரைட் சைடு லெஃப்ட் சைடு எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரைட் சைடே நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா நமக்கு ரைட் சைடு தான் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிற பார்ட்டுங்கிறனால ரைட் சைடில் ஆம்ஹோல் கிட்ட ப்ளவுஸ் இதை மாதிரி போட்டுட்டு கரெக்டாக அதோட ஷேப்பில் எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுங்க. ஆம்ஹோல் ஜாயிண்ட்லேருந்து ஏழே முக்கால் இருக்குது. ஆம்ஹோல் சுற்றளவுக்கு மட்டும் நீங்கள் பொறுமையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அளந்து எடுத்துங்க, தப்பே இல்லை. கரெக்டாக நம்ம ஆம்ஹோல் ஜாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கேருந்து தான் எடுக்கிறோம். ஏழே முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அதிகமாகவே இருக்குது. ஏழே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த ரவுண்டு நமக்கு கரெக்டாக எந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறத அளவு மார்க் பண்ணுறது தான் முக்கியமான விஷயம். இப்போ இந்த ப்ளவுஸில் சின்னதாக ஒரு மாற்றம் என்னென்னா ஸ்லீவ் இறக்கம் ரெண்டு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நெக்கு இறக்கம் ஒரு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. அதாவது கொஞ்சம் நெக்கு கொஞ்சம் பெருசாக வேணும், ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க நெக்கு இறக்கம். மீதி எல்லாம் இதே அளவு தான். இதனால நமக்கு ஆம்போல் எந்த மாற்றமும் வராது. இது வந்து ஓரளவுக்கு எட்டரை இன்ச்சுக்கு மேலே டீப் நெக்காக தான் இருக்குது. ஸோ அதனால் கழுத்தகலமும் எதுவுமே மாற்ற தேவையில்ல, இதில் உள்ளதே அப்படியே வச்சுக்கலாம். ஆம்போல் சுற்றளவு, ஷோல்டர் அகலம் எல்லாமே இதுவே தான். இப்போ கீழ்ப்பக்கம் ஒரு இன்ச் மார்க் பண்ணிட்டோமா, நெக்கோட சாரி இடுப்பு இறக்கம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக அந்த ஷோல்டரை இப்படி ரெண்டாக மடிங்க. அதுக்கு நேராக டாட் பிடிச்சிருக்காங்களா அதை இப்படி எடுத்துகிட்டு எல்லாமே அப்படியே அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்ட்டு அதுலேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளணும். ஷோல்டர் ஜாயிண்ட் இந்த இடத்துல இருக்குது. அதுலேருந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மொத்த இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். பதினாலரை இன்ச்சு இருக்குது. ஓகே, இப்போ இந்த இப்போ கொஞ்சம் தூரமாக தள்ளியும் இந்த பதினாலரை இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிங்க. அப்புறம் ஷோல்டர் ஜாயிண்டில் மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த ரெண்டு மார்க்கையும் இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்கேல் அளவுக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி கழுத்து அகலம் ஷோல்டர் அகலம் வரையறதுக்கு தேவையான அளவுக்கு இந்த அந்த மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தோட இறக்கம், இப்போ சைடு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் இப்படி ஒன்றா பிடிங்க ப்ளவுஸில். இப்போ அதுக்கு நேராக முதுகை வந்து இப்படி மடிங்க முதுகு பக்கம். இப்போ கீழ் பக்கம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்கில் அதை வச்சுட்டு இது வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கம் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ ரேடிய அளவுல இருந்து அரை இன்ச்சு தள்ளி நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து நான் கட் பண்ண வேண்டிய அளவு தான். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தைச்சதுக்கப்புறம் இறக்கம் வரும். அப்போ தைச்சதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு வந்து கம்மியாயிடும். ஸோ இன்னும் கூட நம்ம இதை மேல் பக்கமே வரைஞ்சி இது வந்து நம்ம கால் இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு தைச்சதுக்கப்புறம் நமக்கு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்டர்ன் ஆகிடும். ஸோ இது மாதிரி நெக்கோட இறக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு. இதில் வந்து எட்டு இன்ச்சு இருக்கும். நம்ம வந்து அரை இன்ச்சு சேர்த்து எட்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்ததாக கழுத்து அகலமும் ஷோல்டர் அகலமும் எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே ப்ளவுஸ் இதை மாதிரி வச்சுட்டு இந்த பேக் பீஸில் இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சில் பூப்பெட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு தான் நம்ம இந்த மாதிரி பேக் நெக் அகலம் எடுக்கும்போது எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பேக் நெக்கும் கரெக்டாக இருக்கும், ஃப்ரண்ட் நெக்கும் கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இங்கே ஒட்டி வச்சு நீங்கள் கழுத்து அகலம் எடுத்துடக்கூடாது. அரை இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி வச்சுங்க. பூப்பெட்டி பக்கம் தான் நான் வந்து கழுத்து அகலம் எடுக்கிறேன். இப்போ நெக்கை வந்து இந்த மாதிரி விரலால் பிடிச்சிட்டு அப்படியே ஷேப் கொடுத்து அதே அகலத்துக்கு வைங்க. இந்த இடத்துல நீங்கள் விரல் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எங்கே போகிறதுங்கிறது தெரியும். இந்த இடத்துல இப்படி பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது உங்களுக்கு கழுத்து அகலம் இது ரெடி அளவு, ஷோல்டர் அகலம் எல்லாமே நான் ஃபஸ்ட்டு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கலாம். இதை எடுத்துகிட்டு இப்போ கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு இருக்குது. நமக்கு தையலுக்கு கால் இன்ச்சு விட்டால் போதும். கழுத்துக்கு மட்டும் எப்போவுமே கால் இன்ச்சில் பிடிச்சி வச்சோம்னாலே போதும். அதே மாதிரி நாலே முக்கால் இருக்குது ஷோல்டர் அகலம். அரை இன்ச்சு சேர்த்தோம்னா அஞ்சே கால்னு வரும். ஷோல்டர் அகலம் அஞ்சே காலும், கழுத்து அகலம் ரெண்டே காலும். இது வந்து கட் பண்ண வேண்டிய அளவு. இப்போ மேலே இருக்கிற ரெண்டே காலையே கீழே வச்சாலும் சரி, இல்லை அகலமாக வேணும் அப்படின்னா ஒரு பாயிண்ட்டோ ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு எந்த அளவுக்கு கழுத்து அகலம் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பாக்ஸ் லைனை வந்து அகலப்படுத்திக்கலாம். ஆனால் கழுத்து அகலத்தை வந்து அகலப்படுத்தக்கூடாது. இப்படி கிராஸாக லைன் போட்டுட்டு இதில் வந்து ரவுண்ட் ஷேப் கொடுப்போம். அவ்வளோதான். இப்போ கழுத்து ரவுண்ட் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஆம்ஹோல் சுற்றளவுக்கு இப்போ அதே மாதிரி சைடு ஜாயிண்ட் இருக்குல்ல, இதை பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வைங்க. கரெக்டாக ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே தள்ளி ஃபஸ்ட்டு ரெடி அளவில் அதுக்குலேருந்து மேலே தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து போய் மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ ஆம்ஹோல் இறக்கம் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே பதினாலரை இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதே பதினாலரை இன்ச்சு இதை மாதிரி வச்சுருங்க. இதுக்கு வந்து கிளாத் வந்து உங்களுக்கு இல்லைன்னா ரெடி அளவு பதிமூன்றரை இருக்குல்ல, அது இருக்கான்னு பார்த்துங்க. கீழே வந்து ஏன்னா கிளாத் வந்து கிராஸ் இல்லாமல் இருக்கணும் உங்களுக்கு. அந்த அந்த கிராஸ் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் மாறும். அதனால் இப்போ இந்த பதினாலரை வச்சுட்டு கரெக்டாக நமக்கு ஒரு அஞ்சு இன்ச்சில் இருக்குது. இப்போ இந்த கழுத்து அகலத்தை விட ஆம்போல் இறக்கம் வந்து இதில் இந்த ப்ளவுஸ்க்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு இன்ச்சை இங்கேயும் வரைஞ்சிட்டு அஞ்சே கால் கழுத்து அகலம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஆம்போல் கிட்ட பாக்ஸ்லேருந்து வரைஞ்சிருங்க. இப்போ இந்த கார்னர்லேருந்து நான் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு வச்சுட்டு மார்க் பண்ணுறேன். இந்த ஒன்னே கால் வந்து மோ மேக்ஸிமம் எல்லா ப்ளவுஸ்க்குமே செட் ஆகும். ஒரு சிலருக்கு தான் ஒன்றரை இன்ச் வரும். இப்போ இதுக்கு வந்து நம்ம இங்கே எப்படி முன்ன பின்ன தள்ளணுமாங்கிறலாம் தேவையில்ல. நம்ம என்ன உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணணும்.
இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு ஒன்பதே கால்னு எடுத்தோம்ல, அது அந்த ஆம்ஹோல் பாக்ஸ் லைன் வரைஞ்சிருக்கோம்ல, அதில் இந்த மாதிரி இங்கே ஒன்பதே கால் இங்கே வச்சுட்டு டேப்போட ஆரம்பம் வந்து இங்கே இருக்கிற மாதிரி ஒன்பதே கால்னு மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ பக்கத்தில் ஒன்றரை டு ஒன்றே முக்கால் வரைக்கும் நம்ம ரெண்டு இன்ச்சு வரைக்குமே விட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்கேலை இந்த ஃப்ரெஞ்சு கர்வ் வந்து இதை மாதிரி அப்படியே சுற்றி கொண்டு வாங்க. நமக்கு இந்த பாக்ஸ் லைனுக்குள்ளே இந்த ஒன்றே கால் இன்ச்சை டச் ஆகிற மாதிரி இந்த வந்து ஷேப் கொடுத்துக்கிறோம். ஓகேவா? வேறு எதுவும் நீங்கள் கன்ஃபியூஷன்லாம் முன்னாடி வரணுமா பின்னாடி வரணுமான்னு தேவையில்ல. இந்த பாக்ஸ் லைனுக்குள்ளே இந்த ரவுண்ட் ஷேப்பு இந்த ஒன்றே காலில் டச் ஆகி ரவுண்ட் ஷேப்பு கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. இப்போ நான் வந்து இது வந்து கட் பண்ண வேண்டிய அளவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ், அதாவது தைச்சதுக்கு அப்புறம் நமக்கு இந்த இடத்த நல்லா மெயினாக நோட் பண்ணிக்கங்க. இது வந்து நமக்கு தைக்க தைச்சதுக்கு அப்புறம் வர அளவு. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் தைச்ச இடத்துலேருந்து தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து நான் அளந்து காட்டுறேன். மேலே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மேலே ஷோல்டர் ஜாயிண்டை விட்டுருங்க. கொண்டு வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்டை விட்டுருங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு வரைஞ்சிருக்கிற லைனில் டேப்பை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கரெக்டாக நமக்கு ஏழே கால் இருக்கா, இதை எந்த மாற்றமுமே பண்ணாதீங்க. இப்போ நம்ம தைச்சதுக்கு அப்புறம் வர வேண்டிய அளவில் நான் வந்து அளந்து காட்டுறேன். ஷோல்டர் ஜாயிண்ட் அதே மாதிரி விட்டுட்டு கரெக்டாக நமக்கு ஏழே முக்கால் வரும். தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவு கரெக்டாக நமக்கு ப்ளவுஸில் உள்ள அந்த ஏழே முக்கால் ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல வருது பார்த்தீங்களா? ஸோ நம்ம கட் பண்ண வேண்டிய அளவு வந்து கரெக்டான அளவு. இப்போ நிறைய பேர் வந்து ப்ளவுஸில் வந்து தச்ச இடத்துல அளவு எடுத்துகிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு கட் பண்ணுற வேண்டிய இடத்துல வச்சு அளந்து காட்டுறாங்க. எனக்கு அது எப்படின்னு தெரியல. அது ஆனால் கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் அளந்து பார்க்கும்போது தான் சரியான அளவு வரும். கட் பண்ண வேண்டிய அளவு ப்ளவுஸில் எடுத்ததை விட கம்மியாக தான் வரும். ஸோ இந்த அளவில் நீங்கள் கட் பண்ணி ப்ளவுஸ் தைக்கும்போது ஆம்ஹோல் ரவுண்டு அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே ஃபிட்டிங் கரெக்டாக வரும். ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரச்சனை வரவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ மேலேருந்து கீழே இந்த மாதிரி எனக்கு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்படி வந்து நான் கிராஸாகவே வரைஞ்சிட்டேன். சில வீடியோஸ்லாம் நான் தைச்சதுக்கப்புறம் கிராஸ் எடுப்பேன். இதில் வந்து கிராஸாகவே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இடுப்பு அளவுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்குலாம் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா தையல் உள்ள இடம். அவ்வளோதான் ஆம்போல் சுற்ற அளவு. இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதே சேம் ஃப்ரண்ட்டில் வைக்கும்போது நமக்கு மிஸ்டேக்கே வராது. ஆம்போலில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து ப்ளவுஸில் வந்து தைச்ச இடத்துல அளந்துட்டு கட் பண்ணும்போது இந்த இடத்துல தான் வச்சு அந்த அளவு வந்து இப்போ ஏழே முக்கால் வந்து இந்த இடத்துலயே உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா நீங்கள் தைச்சதுக்கு அப்புறம் வர வேண்டிய அளவு வந்து அரை இன்ச்சு போல் எக்ஸ்ட்ரா போயிடும். அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிடும். உங்களுக்கு லூஸாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ஆம்போல் சுற்றளவு பொறுத்தளவு கரெக்டாக உட்காரும்போது தான் நமக்கு வந்து கழுத்தெல்லாம் இறங்காமல் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சது. உங்களுக்கு உங்கள் இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து ஆம்ஹோல் மிஸ்டேக்கே வராது. ஸோ பேக் பீஸ் வந்து கட் பண்ணிப்போம்.
அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி கட் பண்ணும்போது இடையில துண்டு துண்டாக வராமல் அப்படியே சேமாக அப்படியே அழகாக கட் பண்ணுறதுக்கெலாம் நிறையா நீங்கள் வேஸ்ட்டு கிளாத்தை வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் வந்து மிஸ்டேக் வராது. ஸோ கிளாத் விலகாமல் இந்த மாதிரி நவுத்திட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ நம்ம உடம்பு சுற்றளவுக்கிட்டையும் பேக் பீஸ் இடுப்பு மடித்து தைக்கிற இடத்துக்கிட்டையும் மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ பேக் பீஸ் வேலை முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் அளவு மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் பீஸு ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் வச்சு அளந்து காட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக இருக்குங்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம உடம்பு ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இது வந்து கிளாத்தே பத்தாது போல் இருக்குது. ஏன்னா நமக்கு ஸ்லீவ் வந்து ரெண்டு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. ஆனால் கிளாத் வந்து எண்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருக்குது, பிட்டில் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் நீளம் வைப்போம், இல்லைனா இதில் உள்ளதையே வந்து எந்த அளவுக்கு கிளாத் வருதோ அந்த அளவுக்கு வச்சுப்போம். இப்போ பேக் பீஸை இது மாதிரி இந்த கரபாகம் ஓப்பன் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது இப்போ நம்ம சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு அளவு மார்க் பண்ணிக்கிறோம். பேக் சைடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு லைன் போட்டுக்குவோம். மீதி வந்து இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ப்ளவுஸில் உள்ளது அப்படியே போடுவோம். ஷோல்டர் அளவு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் வரைஞ்சிக்கிட்டு இப்போ அவ்வளோதான். இந்த பீஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் அதே சேம் கொக்கி சைடு தான் எடுத்திருக்கோம். இங்கே தையலுக்குள்ள அளவு ரெடி அளவை மார்க் பண்ணிக்கங்க. அதில் ஏன்னா இதுக்கு வெளிப்பக்கமாக வச்சுருக்கோம், கரெக்டான அளவை இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த ஆம்போல் கிட்ட உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டிச்சிங்ஸ் அப்புறம் பேக்குக்கு ஈக்குவலாக நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் சைடு எப்போவுமே நம்ம வந்து அதிகமாக தான் வரும், ஏன்னா நம்ம அப்படியே வச்சு மார்க் பண்ணுறதுனால. இப்போ முன் நெக்கு அரை இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணுங்கள். எப்போவுமே சரியான அளவு கால் இன்ச் மட்டும் இறக்க விடக்கூடாது. முன் நெக்கு மட்டும் அரை இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணுங்கள். இப்போ அதையே தான் வச்சுட்டு, அதாவது வெளிப்பக்கம் வச்சுருக்கனால இந்த ரெடியான அளவு ஷோல்டர் அளவு கீழ்ப்பக்கம் இருக்கிற இந்த கோட்டில் தான் வைக்கணும். இது வந்து கிளாத் உள்ள இடங்கனால இங்கே வைக்கக்கூடாது. மேலே உள்ள கோட்டில் கூட கீழே உள்ள கோட்டில் வச்சுட்டு கழுத்து இறக்கம் மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட் அளவு, அதாவது இந்த ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, ஜாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு அதிகமாக தள்ளி கீழே மார்க் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே பேக் சைடு எடுக்கிறேன்.
இப்போ ஷோல்டர் அப்படியே சென்டராக மடிச்சுட்டு இப்போ மேலே உள்ள கோட்டில் வைக்கணும். ஏன்னா இப்போ வெளிப்பக்கம் ப்ளவுஸோட ராங் சைடு எடுத்திருக்கோமா, இந்த கிளாத் அந்த தையல் தான் கீழ் கோட்டில் இருக்கணும். இப்போ அதுக்கு நேராக நம்ம இதை வந்து இந்த ஃப்ரண்ட்டு இறக்கத்துக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது பார்க்க போனால் ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த கிராஸ் வந்து நம்ம அளந்துக்கணும், அதுக்கு தகுந்ததுல தான் நம்ம டாட் பிடிக்கணும். கிராஸ் வந்து ரெண்டரை, டாட்டோட நீளம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால். வந்து இறக்கம்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சில் இருக்குது. இது அப்படியே ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். நான் சும்மா கையாலேயே தான் வரைகிறேன், ஸ்கேல்லாம் யூஸ் பண்ணல. இப்போ இந்த இடம் பாருங்கள், ரெண்டே கால் வந்து கரெக்டாக இருக்குது கழுத்தகலம். இங்கே வந்து ஹூக் பெட்டி ஐ பெட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம நெக்கோட அகலம் மார்க் பண்ணும்போதே இதை விட்டுட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரண்ட் சைடு எக்ஸ்ட்ரா விடாதீங்க, விட்டிங்கன்னா கழுத்து வந்து ரொம்ப அகலமாகிடும். இப்போ ஆறு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோமா. இப்போ ஃப்ரண்ட்டு டாட்டோட உயரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டரை இன்ச்சு இருக்குது. இந்த பன்னெண்டரை இன்ச்சை ரெடி அளவு மா ஷோல்டர் கழுத்து அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சோ ஒரு இன்ச்சோ இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. முக்கால் இன்ச்சே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு நேராக தான் அந்த சென்டர் டாட்டோட இறக்கம் வந்து பன்னெண்டரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து டாட்டோட உயரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே முக்கால் இருக்குது. அரை இன்ச் அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ மூணே கால் இந்த இடத்துல தான் நமக்கு மார்க் பண்ணணும். அதே மாதிரி நெக்கோட இறக்கம் ஆறு இன்ச்சில் இது மாதிரி வச்சுட்டு இங்கே எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சில் இருக்குது. அப்போ ஒன்றரை இன்ச்சு நமக்கு கம்மியாக இருக்குது இந்த கிராஸ்க்கு. இப்போ வந்து ரவுண்ட் ஷேப் கொடுத்துருங்க. இந்த டாட் லைனுக்கு வந்து இப்போ பேக் சைடு வந்து அஞ்சு இன்ச்சு இருந்துச்சுல்ல ஆம்ஹோல் இறக்கம், அந்த அஞ்சு இன்ச்சு ஆம்ஹோல் இறக்கத்தில் வச்சுட்டு பன்னெண்டரை இன்ச்சு இந்த டாட் இறக்கம் எடுத்துருக்கோமா, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி பதினொன்றரை பேக் சைடுக்கு கிராஸாக எடுத்துக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன்றரை வேணுமோ ரெண்டு வேணுமோ எந்த ரெண்டு இன்ச்சுக்குள்ளே எவ்வளோ வேணுமோ அந்த கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையுமே வராது. அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரி இல்லைனாலும் நீங்கள் இதெல்லாம் வந்து நம்மளாவே எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து முன் பக்கம் இப்படி கிராஸாக எடுத்துக்கிறேன். இப்போ அரை இன்ச்சு ஹூக் பட்டி ஐ பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, இப்போ ஒரு சிலர் வந்து கப் ஷேப் எடுப்பாக வேணும், அமுக்கமாக இல்லாமல் இருக்கணும்னு கேட்குறீங்களா. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த டாட் அகலம் பிடிக்கிறோம்ல, இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கம் எடுத்துகிட்டு அகலம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா கப் ஷேப் வந்து உங்களுக்கு எடுப்பாக இருக்கும். ரொம்பவும் இறங்கிடக்கூடாது, ஓரளவுக்கு ரொம்ப எடுப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டாட்டோட அகலத்தையும் கொஞ்சமாக இறக்கத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ளவுஸில் ரெண்டரை இன்ச்சுன்னு கிராஸ் எடுத்தோமா, மீதி எவ்வளோ இருக்குது, ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த டாட் லைன் நம்ம அந்த அளவுக்கு தான் பிடிக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு இதில் சென்ட்ரு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கப் ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் எடுப்பாக கேட்குறவங்களுக்கு இந்த டாட்டை வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட இதில் உள்ள கேப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ஒன்றே முக்கால் இந்த ஷேப்பில் வந்து நமக்கு டாட் லைன் குறிச்சிருக்கோம். ஸோ இந்த பிரிண்டட் வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சுட்டோம். இது வந்து ப்ளவுஸில் உள்பக்கமாக நமக்கு மறைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ இங்கே வந்துட்டு பேக் சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. ஏன்னா இந்த இந்த இடத்துல டாட் பிடிச்சதுக்கப்புறம் இது கொஞ்சம் உள்ளே வரும் இந்த துணி. அதனால் இப்போ உள்பக்கம் இந்த டாட் எந்த இடத்துக்கிட்ட நம்ம பிடிப்போமோ நேராக கொண்டு வாங்க. கொண்டு வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸ்க்கு டாட் பிடிப்போம்ல, மூணாவதாக ஒரு டாட்டு, அந்த இடத்துக்கிட்ட இந்த உள் வளைவு ஒரு கால் இன்ச்சுக்கு கட் பண்ணிங்க. எக்ஸ்ட்ரா இங்கெல்லாம் வந்து நீங்கள் குடஞ்சி கட் பண்ண வேணாம். நம்ம ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறம் பேக் பீஸ்க்கு ஈக்குவலாக கூட இதை வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அதில் வந்து தெளிவாக போட்டிருப்பேன். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சிஸ்ஸர் வந்து எப்போவுமே நல்லா ஷார்ப்பாக வச்சிங்க. அப்போ தான் உங்களுக்கு கொத்தி கொத்தி இல்லாமல் கிளாத் வந்து நீட்டாக கட் பண்ண முடியும். மூணு பக்கம் தள்ளி மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு டாட்லாம் பிடிக்கிற இடத்துக்கிட்ட ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சென்டர் டாட்டு பிடிக்க வேண்டிய இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டிய இடம்லாம் அவ்வளோதான். இப்போ பெல்ட்டு வந்து நம்ம கட் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேக் பீஸ் மேலே இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி ஷோல்டரும் ஆம்போலும் நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். இப்படி எடுத்து வச்சுட்டு மீதி உள்ள கேப்பை தான் நம்ம பெல்ட் அளந்து கட் பண்ணணும். இதை அப்படியே எடுத்து வச்சுப்போம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்லீவ் அளந்து ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பெல்ட்டு கட் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். இப்போ எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து கீழ்ப்பக்கம் அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு கை நீளம் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கிளாத், அதாவது ஒரு போர்ஷன் வந்து பேக்கு ஃப்ரண்ட் கட் பண்ணது போக மேலே வந்து நமக்கு கிளாத் ஒதுங்கும். இது வந்து நமக்கு பெல்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னொன்று ஸ்லீவுக்கு வந்து உயரம் அதிகமாக கேட்டிருக்காங்கனால கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு கூட நம்ம கீழ்ப்பக்கம் வர மாதிரி ஜாயிண்ட்டு கூட நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அது மாதிரி தான் செய்ய போகிறேன். இப்போ பெல்ட்டுக்கு வந்து இதே கலரில் நம்ம வேறு கிளாத்து கொடுத்து கூட நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ சில நேரங்களில் கிளாத் பத்தாதப்ப இதை மாதிரி செய்யலாம். இப்போ ஸ்லீவுக்கு கிளாத்தை அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ கீழ்ப்பக்கம் நெக்குக்கு வந்து இது கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு இப்போ இந்த அளவு கிளாத் இருக்குல்ல, இதை வந்து நம்ம அப்படியே இதை மாதிரி எடுத்துட்டு முன்கைக்கு இதை மாதிரி ஜாயிண்ட் போட்டுட்டு இப்போ இந்த இறக்கம் வந்து நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும். ஆம்ஹோல் கிட்ட தேவையில்ல, கீழ்ப்பக்கம் கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்.
நமக்கு எப்போவுமே ஜாயிண்ட் கொடுக்கறது பெருசில், ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கணும். இப்போ இது வந்து ஹூக் பட்டி ஐ பட்டிக்கு நமக்கு நெக்கு கிராஸ் பீஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து வந்து வேறு மாதிரி நம்ம இதில் ஜாயிண்ட் போட்டு தைச்சி கொடுத்துக்கலாம். இப்போ கண்டிப்பாக வந்து ஸ்லீவ் வந்து இறக்கம் கேட்டிருக்கனால நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் நம்ம ப பண்ணிக்கலாம். இது இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது கிளாத்து. இப்போ இந்த ப்ளவுஸோட நமக்கு ரெண்டு இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு இன்ச்சு வந்து கீழே இது கொடுத்துட்டோம்னா கரெக்டாக போய்டும். அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஒரு இதில் ஜாயிண்ட் ஆகும், அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன், வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் இதை குழப்பிக்க வேணாம், உங்களுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு கரெக்டாக இருக்காங்கிறத மட்டும் நான் அளந்து காட்டுறேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜாயிண்ட் பண்ணுமா, நான் வந்து கரெக்டாக இந்த இடத்துல வைக்கிறேன். இப்போ இங்கே வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை இன்ச்சு நமக்கு அடித்து திருப்பிடுவோம். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு இந்த இடத்துக்கிட்ட மார்க்கிங் பண்ணிக்கணும். நான் இந்த இடத்துல இந்த ஸ்லீவோட முன்கை சுற்றளவு இது மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதை வந்து கண்டுக்க வேணாம், நீங்கள் த தைக்கும்போது நான் அதை வந்து கரெக்ட் பண்ணிப்பேன். இப்போ இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துப்போம். இந்த இடத்துல கரெக்டாக ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்டேருந்து அதுக்கு நேராக வந்து ஆறே கால் இருக்குது. இப்போ இந்த பீஸை நான் எடுத்துக்கிறேன். இதில் உள்ளது மட்டும் ஏழரை இன்ச் இருக்கா, அடிக்க இறக்கம் மூணு இன்ச்சு. ஆம்ஹோல் சுற்றளவு இந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு நேராக ஆறே கால்னு மார்க் பண்ணிக்கணும். கையால் அப்படியே ச சும்மா ரஃப்பாக நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து உங்களுக்கு அளந்தும் காட்டுறேன் இப்போ ப்ளவுஸில் வச்சு. இப்போ இதில் வர எந்த கிளாத்துமே நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் நெக்குக்கு கிராஸ் பீஸ் கூட யூஸ் ஆகும். லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறனால நமக்கு பெல்ட்டுக்கு வந்து பெல்ட்டுக்கு வந்து உள்ளே வேறு கிளாத்து கூட கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். ஏன்னா மெயின் கிளாத்து ஓரளவுக்கு அதிகமாக இருக்கனால நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆம்கோல் சுற்றளவு ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துகிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிப்போம். இது வந்து நமக்கு ஜாயிண்ட்டுக்குள்ள கிளாத்து. இப்படி குறுக்க வந்து இந்த நீட்டில் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். அதாவது இந்த இடத்துல கட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பேக் பீஸை வச்சு உங்களுக்கு நம்ம வந்து இதில் பெல்ட்டை வந்து அளந்து காட்டிட்டு ஸ்லீவ் வந்து உங்களுக்கு சுற்றளவு வந்து கரெக்டாக இருக்கான்னு இப்பயே செக் பண்ணி காட்டுறேன். இப்போ ஷோல்டரும் ஆம்போலும் கரெக்டாக இருக்கா, இந்த கேப்பை தான் நம்ம பெல்ட்டுக்கு கட் பண்ணுறதுக்கு அளந்து எடுத்துக்கணும். இப்போ ப்ளவுஸில் ஃப்ரண்ட் போர்ஷனில் இது மாதிரி ரெண்டு பக்கமும் தையலுக்குள்ள அளவை மார்க் பண்ணிவிட்டு அந்த தையல்லேருந்து சேர்த்து அளங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டே முக்கால் இருக்குது, பேக்லேயும் கிட்டத்தட்ட அதே அளவு தான் இருக்குது.
சில நேரங்களில் ஃப்ரண்ட்டு பேக்கு ஈக்குவலாக வரும். சாரி, பேக்கில் வந்து ரெண்டரை இன்ச் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது, பேக்கில் வந்து ரெண்டரை இன்ச் இருக்குது. இதோட அரை அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கணும். அதாவது கீழ்ப்பக்கம் மடித்து தைச்சது போக அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். எனக்கு வந்து இதில் வந்து நான் பெல்ட்டு கட் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதோட அளவு வந்து நான் வந்து உங்களுக்கு எப்படின்னு நான் காமிச்சிக்கிறேன். கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி அரை இன்ச்சு தையலுக்குள்ள இடத்த விட்டுட்டு ரஃப்பாக வந்து நான் அளந்து மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டே முக்கால் எடுத்தோமா, தையலோடு சேர்த்து மூணேகால். மூணேகாலுங்கிறது தையலுக்குள்ளே மடித்து தைக்கிற இடம் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அதே மாதிரி பேக் சைடு மார்க் பண்ணிக்கிட்டு ரெண்டரை எடுத்தோமா மூணு இன்ச்சு. இப்போ இப்படி ஷேப் கொடுத்துக்கணும், அவ்வளோதான். பெல்ட் வந்து அளவு கட் பண்ண வேண்டியது. இடையில உள்ள கிராஸ் எதுவுமே நீங்கள் தேவையில்லை. ஃப்ரண்ட்டும் பேக்கும் அளவு எடுத்துகிட்டு தச்சுட்டு நீங்கள் டாட் பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து பட்டி வந்து அட்டாச் பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்குமே வராது. இதனால எந்த மிஸ்டேக்கும் வராது. அளவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது மாதிரி தான் பெல்ட் வந்து கட் பண்ணணும். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து நான் வந்து அளந்து காட்டுறேன். பேக் பீஸ் இது மாதிரி எடுத்து வச்சுங்க. இப்போ அப்படியே நம்ம இந்த ரெண்டு ஜாயிண்டையும் நோண்டி கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக நமக்கு எந்த அளவுக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் இப்படி இழுத்து பார்க்கும்போது எவ்வளோ கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகேவா? நமக்கு எங்கேயுமே கரெக்டாக வரும். உங்களுக்கு ஆம்ஹோல் சுற்றளவு இந்த இந்த அளவு கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா இந்த ரவுண்டு நான் சொன்ன மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் அளவு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. அவ்வளோதான். இந்த blouse cutting வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணணும். இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்லீவுக்கு மட்டும்தான் இந்த பார்டர் வரும், முதுகு பக்கத்துக்கு தேவையில்ல. ஸோ மீதி இருக்கிற கிளாத்தில் எல்லாத்தையும் நான் வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ப்ளவு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கு, அப்புறம் ஃப்ரண்ட் பீஸு, ஸ்லீவ் வந்து தேவையான அளவு எல்லாமே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நமக்கு மெயின் கிளாத்தில் நிறையா வந்து கிளாத் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஐப்பட்டிக்கும் இதை யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் வந்துட்டு நமக்கு என்ன கிளாத் வந்து பத்தலையில், அதே மாதிரி நமக்கு பெல்ட்டு கிளாத்துக்கு ரெண்டா ரெண்டு கிளாத்துக்குமே இதுலேருந்து எடுத்துக்கிட்டு இடையில மட்டும் வேறு கிளாத், அதாவது கலர் கிளாத்தாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு வெளில தெரியாத அளவுக்கு கலர் இருந்தால் கொடுத்து உள்பக்கம் கொடுத்து நம்ம தைச்சிக்கலாம். So extra cloth lining cloth கம்மியாக இருந்தாலும் மெயின் கிளாத்தில் நமக்கு அதிகமாக இருக்கனால சில விஷயங்களை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். பெல்ட்டு நான் அந்த மாதிரி எப்படி அளந்து காட்டணும்னா அந்த மாதிரி மார்க் பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் இதே மாதிரி ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆம்ஹோல் பிரச்சனை வராது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.